அதனால் ஒன்று, ஒரு ஜாதகத்தில் அந்த இடம் வந்து பலமாக இருக்கணும், இல்லை அந்த இடத்து கொடுத்தவர் பலமாக இருக்கணும். இப்போ இடத்த கொடுத்தவர் உங்கள் லாபஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக ரகசிய வருமானங்கள் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஆமாம், சீக்கிரமாக வருமானம் வந்துட்டு வர்றதுக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். உடனடியான உயர்வுகள் எல்லாமே நடக்கும். ஆமாம், பெரும் பொருளாதாரம் உங்கள் கையில் புரளும். இதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த பூமியில் வாழ்வதற்குண்டான சூழலே நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அடித்தளம், வீடு கட்டுறது, திருமணம் பண்ணுறது, அப்போ பெரிய பெரிய தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்வது, இது எல்லாமே அஷ்டம சனி காலத்தில் அந்த சனி பகவான் பண்ணுவார். ஆமாம், கலப்பு திருமணங்கள், மதம் சார்ந்த திருமணங்கள், அப்போ ஏற்கனவே பிரச்சனையாகி நின்று போயிருந்து மறுபடியும் அந்த திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே கைகூடி வரும். ஏழாம் இடத்தில் ராகு, அதீத காதல் திருமணங்கள் நடப்பதற்கு இந்த வாட்டி உங்களுக்கு வந்து யோகம். இந்த ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதுமே ஆமாம் நவீன திருமணங்கள். அப்போ திருமணத்தில் ஒரு புரட்சி செய்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த உண்டு அப்படின்னு சொல்லலாம்.